பயம்ங்கிறது வந்து ஒரு மனசுக்குள்ளே வந்து சிந்தனையினால் வரக்கூடியது, அல்லது வெளியில் வந்து ஏதாவது ஒரு செய்திகளால் வரக்கூடிய ஒன்று. சிந்தனையினால் வரக்கூடிய பயம் வந்து அது ஏற்கனவே பாதித்த விஷயமா இருக்கலாம், அல்லது ஏற்பட்ட இழப்பு மறுபடியும் ஏற்படுமோங்கிற ஒரு அதிதீவிர முன்னெச்சரிக்கைங்கிற பேரில் வந்து அதை பற்றி அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு நினச்சி அந்த நடந்துருமோங்கிற பயத்தை வந்து வெறுக்கிறது ஒரு பயமாக மாறும். இல்லைன்னா வெளியில் வந்து பல செய்திகளை கேட்கும் பொழுது அந்த செய்திகளை வந்து நம்ம உள்வாங்கி இந்த மாதிரி நமக்கு வந்துருமோ அப்படின்னு நினச்சி அந்த எந்த செய்தியை கேட்டோமோ அந்த செய்தியை மனசுக்குள்ளே வச்சு அதை தொடர்ந்து வந்து சிந்தனை சுழற்சி அடிப்படையில் ஒரு பயம் வர்றது ஒன்று. ஏதாவது ஒன்று நமக்கு நடந்து விடுமோ, நமக்கு நடந்துட்டால் நம்ம என்ன செய்யறது, நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை என்னவாகும், இன்றைக்கி வந்து இந்த சமூகத்தில் நமக்குன்னு வந்து ஒரு மரியாதை அல்லது நமக்குன்னு வந்து ஒரு தனிப்பட்ட கவனம் வச்சிருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும், அது வந்து இல்லாமல் போயிட்டால் என்ன செய்யும், இப்போ இது வரைக்கும் வந்து பொருளாதார சூழ்நிலை இப்படி இருக்குது, இதுக்கு மேலே வந்து பொருளாதார சூழ்நிலை இதே மாதிரி மோசமாக போயிட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு அதிதீவிர சிந்தனை தான் இந்த பயத்தை உண்டாக்கும். அதுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இந்த மாதிரி சிந்தனை வருதுனாவே வந்து அந்த சிந்தனை வந்து இப்போ வரல, இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷமாக இருக்கலாம், அல்லது அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த சிந்தனை இப்போ உங்களுக்கு அதிகமாக தோணும், இப்போ தோன்றப்ப தான் தோணும், ஓ இப்போ தான் நமக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சாதாரண மக்களுக்கும் பெரு நிறுவனங்களை கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, அவங்க வந்து எதிர்காலத்தில் என்ன நடக்குங்கிறத முன்கூட்டியே திட்டமிட்டுறாங்க. உதாரணத்துக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேயே வந்து எஜுகேஷனல் டெவலப்மெண்ட், அதாவது sustained goal development, sustained goal டெவலப்மெண்ட்டுங்கிற ஒரு ப்ராஜெக்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேயே கண்டுபிடிச்சி அது எப்போ வந்து அதை அமல் அமல்படுத்தணும்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அமல்படுத்தி அது எத்தனை வருஷத்துக்குள்ளே வந்து முடிக்கணும்னா ரெண்டாயிரத்தி முப்பதில். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அதை ஆடிட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்து அதை முடிவு பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் இருக்கும்? இந்த ரிசல்ட் இப்போ இப்போ தான் நமக்கு தெரியுது. அப்போ இதில் வந்து ஒரு முப்பது வருஷம், அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பதிமூணு வருஷம், அப்போ நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடியே அதை முடிவு பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் ஆய்வு நடக்கும்? அதனால தான் நாங்கள் எம்எஸ்கே உளவியல் கோட்பாட்டில் நம்மளுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் எதை விழிப்புணர்வு செய்கிறோம்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுங்கிறது அந்த பிரச்சனையினுடைய அதீத உச்சபட்ச நிலையில தான் எங்களை தொடர்பு கொள்கிறீங்க. ஆனால் வந்து முன்னெச்சரிக்கையாகவே வந்து அதை வந்து அனுமானித்து அந்த பிரச்சனையை வர்றதை தவிர்க்கிறதுக்கு உண்டான எந்த விதமான அறிவியல் சார்ந்த ஒரு ஆலோசனையும் அதை பற்றிய விழிப்புணர்வு இல்லாதனால தான் நம்ம பிரச்சனை வர்றப்ப அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை வந்து ஒரே நாளில் ஒரே நிமிஷத்தில் தேடுறோம். ஆனால் அந்த பிரச்சனை வந்து உருவானது ரொம்ப நாளைக்கு முன்னாடி, அது நடந்துட்டு இருக்கிறது ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்குது அல்லது ரொம்ப வருஷமாக நடக்குதுன்னு நாங்கள் சொல்கிறோம். எதிர்காலத்தை பற்றியான பயமும் அச்சமும் வருதுன்னா இறந்த காலத்தில் வந்து நம்ம செய்ய வேண்டிய செயல்களில் வந்து முறைப்படி இல்லாமல் ஒரு அறிவியல் அணுகுமுறை இல்லாமல் நம்ம இஷ்டத்துக்கு செஞ்சுருப்போம். இன்னும் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா தன்னுடைய பொறுப்பை வந்து செய்யாமல் அந்த பொறுப்பை பொறுப்பை வந்து கடவுள் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு இவங்க வந்து தன்னுடைய வேலைக்கு வேலைக்காரராக கடவுளை நியமிச்சிடுறாங்க. ஆனால் கடவுளுங்கிறது வந்து எல்லாமே இயற்கையை படைச்சாச்சு, அதை மறு சுழற்சி அடிப்படையில் அதை பயன்படுத்த வேண்டியது நம்முடைய பொறுப்புங்கிறத நம்ம மறந்துடுறோம், அல்லது நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. இதுக்கு பேர் வந்து உள் பயம் வந்து வர்ற காரணம் பழைய சிந்தனை அல்லது இப்போ இருக்கிற நடத்தை போக்கு, இப்போ இருக்கிற வியாபார போக்கு, சமூக போக்கு, நம்முடைய பொருளாதார போக்கு, இது வந்து இப்போ பாதிப்பை ஏற்படுத்துது. அப்போ இந்த பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு வந்து பாதிக்காமல் இருக்கணும்னு சொல்கிறதுனால அது பாதிப்பு நீங்காது, அதற்குண்டான செயல்முறையை கொண்டு வரணும். அதுதான் வந்து நாங்கள் பிஸ்னஸ் லேர்னிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட், அதே மாதிரி வந்து customer care, customer retention, customer development, இந்த மாதிரி பல்வேறு ப்ரோக்ராமை வந்து தனி மனிதனுக்கும் நிறுவனத்துக்கும் செஞ்சுட்டு வர்றோம். பழைய பயத்திலிருந்து விடுபடுறதுக்கு இன்னைக்கு தான் வந்து வாழ்வியல் சார்ந்த நெறிமுறை வழிப்படுத்தல நம்ம உளவியல் ரீதியில் ஆலோசனையின் பேரில் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதை தொடர்ந்து செய்ய செய்ய அந்த பயங்கிற அச்சம் அல்லது எதிர்காலத்தை பற்றிய நமக்கு ஏற்பட்ட சந்தேகம், எதிர்காலத்தில் என்ன ஆகுமோ அப்படிங்கிறது வந்து நீங்கி எதிர்காலத்துக்காக இப்போ உழைக்க ஆரம்பிக்கக்கூடிய வழிமுறைகள் தான் எங்களுடைய நிறுவனம் உங்களுக்கு செஞ்சுட்டு வருது. இந்த பயம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அதாவது பயங்கிற உணர்வு, அந்த பய உணர்வுனால உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பசியின்மை அல்லது தூக்கமின்மை, இதயத்தில் படபடப்பு, உடல் வியர்த்தல், அப்புறம் ஒரு திடீர்னு ஒரு உணர்வு, எதிர்காலத்தை பற்றி அல்லது அடுத்த நேரத்தை பற்றி சிந்திக்க முடியாத நிலை, இப்படி உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒன்று. செயலில் ஏற்படக்கூடியது மறந்துடுறது அல்லது வந்து கவனத்தை வந்து திசை திருப்பி கவனத்தை முழுமையாக செலுத்த முடியாத ஒன்று, இப்படி ஒன்று தோணும். அதே மாதிரி பல நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கவனம் இன்னொன்று இருக்கும், செயல் இன்னொன்று இருக்கும். இதுதான் பல நேரங்கள் விபத்து உருவாகிறது. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் ரீதியில் பார்த்திங்கன்னா ஆர்வம் இல்லாமல் இருக்கும், அடிக்கடி கோபம் வரும், சோர்வு வரும், தனிமையில் வந்து உட்கார்ந்துருவோம், எந்த விதமான யார்கிட்டும் தொடர்பு கொள்ள பிடிக்காது, செல்ஃபோனோ அல்லது யாரோ ஒருத்தர் கூப்பிட்டாலோ நமக்கு பிடிக்காது. இப்படி ஒரு மனிதனுடைய உடல் ரீதியான மாற்றங்களை இந்த பயம் அச்சம் உருவாக்கிடும். செயல் ரீதியான தடுமாற்றத்தை இந்த பயம் அச்சம் உருவாக்கிடும். அதே மாதிரி நினைவு ரீதியான பல்வேறு முரண்பாடுகளை உருவாக்கிடும். இது மாணவர்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாணவருடைய பிரச்சனையால் பெற்றோருக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். இது வந்து கல்வி ரீதியில். அதே மாதிரி தொழில் ரீதியில், வியாபார ரீதியில், நட்பு ரீதியில், கலாச்சார ரீதியில், இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ரீதியில் பயமும் அச்சமும் சிந்தனையும் அது சார்ந்த உடல் சார்ந்த பிரச்சனையும் அது சார்ந்த வாழ்வியல் சார்ந்த தடுமாற்றம் ஏற்படும். அப்போ எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் பயத்துக்கான காரணத்தை நீங்கள் எங்ககிட்ட சொன்னோன்னே நாங்கள் வந்து ரெடிமேடாக ஒரு ஆன்சர் கொடுத்து இதை செய்ய அப்படின்னு சொல்கிறதுனால அது முடியாது. அப்போ பயத்தை நாங்கள் பல்வேறு காலகட்டங்களில் வந்து அது எப்படி உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியது, அது எதிர்காலத்தில் எப்படி வந்து உங்களுக்கு தடையாக இருக்கிறத வந்து உங்களோடு பயணித்து தான் நாங்கள் கண்டறிய முடியும். இதனுடைய பேசிக் கோர்ஸ் வந்து த்ரீ மந்த்து. இந்த உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் எங்களுடைய online M S K online therapeutic consultancy மூலமாக எடுத்துக்கலாம். இது வந்து அதாவது ஹியூமன் இன்டெலிஜென்சி மென்டாரிங்கிற ஒரு ப்ராசஸை நாங்கள் கொண்டு வரோம். இது mind set knowledge therapeutic approach. So உங்களுடைய வாழ்க்கையை பயத்திலிருந்து விடுபட நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நாங்கள் சொல்வது பதில் அல்ல, நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி அல்ல, நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனை தடைகளை நாங்கள் கண்டறிந்து தான் மாற்ற முடியும் என்ற விழிப்புணர்வோடு எங்களோடு நேரத்தை நீங்கள் பங்கிடுங்கள். எங்களுடைய உளவியல் சார்ந்த வழிகாட்டலை நீங்கள் பங்கு பெற்று உங்களை வெற்றியாளராக மாற்ற நாங்கள் அழைக்கிறோம்.